உடம்புலையும் மனசுலையும் இருந்த அந்த ஒரு தளர்ச்சி, அந்த தொய்வு போய் ஆளை பார்க்கறதுக்கு அப்படியே பிரகாசமாயிடுவீங்க. இப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் நீங்கள் தொழிலில் நீங்கள் இருக்கிற இடத்துலையும் நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து வேத வாக்காக ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்கள் நேர்மையான எண்ணங்கள் கொண்டவராக இருந்து, அதுக்காக மற்ற ராசிக்காரங்களாம் சண்டைக்கு வந்துடக்கூடாது, எங்களுக்கெல்லாம் நேர்மை இல்லையா, நாங்கள் நல்லவங்க இல்லையான்னு. சம்பளம் முக்கியம் இல்லையா, பணம் உலகத்தில் முக்கியமே நமக்கு, எது இருந்தாலும் இல்லைனாலும் பணத்தை கொண்டு எத்தனையோ விஷயங்களை சாதிக்கக்கூடிய காலமாகத்தானே இது இருக்குது. வெளிநாட்டு முயற்சி பண்ணேன், அந்த வேலை கிடைக்கும்னு காத்துன்னு உட்கார்ந்துட்டு இருக்கேன், 9 மாதம் ஆச்சு, இன்னும் பதிலே வரல அவங்கக்கிட்ட இருந்து. ஸ்ரீ குருபியோ நமஹ. இது முத்துக்காளி jothidam. நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது தனுர் ராசி தனுர் லக்னக்காரர்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் என்னென்னா, உங்களுடைய ராசிநாதன் லக்னாதிபதி குரு பகவான் 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு போகிறார். இது வந்து எப்படிப்பட்ட ஒரு கீழ்நிலையில் இருக்கிறவங்கள கூட மேலே தூக்கி வசதி உட்கார வைக்கும். கீழ்நிலைன்னு நான் சொல்கிறது என்னென்னா, இந்த ஒரு வருஷமாக குரு பெயர்ச்சியாகி 6ல் குரு போனதுலேருந்து பல வகையிலையும் ரொம்ப பாடாப்பட்டு போயிட்டாங்க தனுர் ராசிக்காரர்கள். மனதளவிலையும் உடல் அளவிலையும் அந்த அவங்களுடைய ஜீவனத்துக்காக அவங்க பண்ணுற அது தொழிலாகட்டும் அவங்களுடைய வேலையாகட்டும், அதில் வந்து ரொம்ப கடுமையான மன அழுத்தத்துக்கு உள்ளானவங்க வந்து தனுர் ராசிக்காரர்கள். நிச்சயமாக கன்னியா ராசிக்காரர்களுக்கு இருக்கிற மன அழுத்தம் வந்து கேது ராசியில் உட்கார்ந்ததுனால அது ஒரு விதமாக இருந்ததுன்னா, குரு பகவான் போய் 6ல் மறைஞ்சதுங்கிறது இவங்களுக்கு வந்து ரொம்ப பல விதத்தில் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருது. அசிங்கம், அவமானம், வேலை செய்கிற இடத்துல ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி வச்சுருக்கோம், அந்த இடத்துல நம்ம தான் இருந்தவங்களுக்கு அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கான பலனே எதுவும் இல்லாமல் ஒரே நாளில் நீ யார் அப்படின்னு கேட்ட நிலைமையெல்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. அதனால் இப்போ இந்த குரு பெயர்ச்சிங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இது 7ல் போய் குரு உட்கார்றது. இந்த ராகு கேதுக்கள் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா, இந்த குரு 7ல் உட்கார்ந்து அவர் சும்மா இல்லை, ராகுவை பார்க்குறார். எதில்? 3ல் இருக்கிற ராகுவை பார்க்குறார். 3, 6, 11ல் வந்து இந்த சர்ப்ப கிரகங்கள் உட்காரும்போது யாரையுமே நீங்கள் ஜெயிச்சிடலாம். மனசில் அப்படியே ஒரு ஃபயர், நான் திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபயரோட தான் நீங்கள் வேலை பார்க்க போகிறீங்க. உடம்புலையும் மனசுலையும் இருந்த அந்த ஒரு தளர்ச்சி, அந்த தொய்வு போய் ஆளை பார்க்கறதுக்கு அப்படியே பிரகாசமாயிடுவீங்க. உங்களை பார்த்தாலே அந்த ஒரு சேஞ்ச் நல்லா தெரியும். ஏன்னா எப்போ நம்ம மனம் வந்து ஒரு குதூகலத்தோடு இருக்கோ அப்போ வந்து உடம்பு தெளிவாயிடும். அந்த முகத்தில் அது காமிச்சோம் இல்லையா, அகத்தின் அழகு முகத்தில். அதனால உங்களுக்கு உள்ளம் தெளிவாகும் போது, உங்கள் சிந்தனை தெளிவாகும் போது உங்களுடைய செயல்பாடுகளும் தெளிவாகவே இருக்கும். ரொம்ப ஒரு கரெக்டான முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. இது நாள் வரையிலும் நீங்கள் எடுத்த முடிவுகள் சரியானதாக இருந்தாலும் இம்ப்ளிமெண்டேஷன் வரும்போது உங்களுக்கு அது நடக்கவே நடந்திருக்காது. நீங்கள் சொல்கிற விஷயத்துக்கு ஒரு மரியாதையும் இருந்திருக்காது. நம்ம வாய்ஸ் அவுட் பண்ணால் கூட அதுக்கு யாரும் அதை மதிச்சிருக்க மாட்டாங்க, இது என்ன பெரிய விஷயம்னு. ஆனால் இப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் நீங்கள் தொழிலில் நீங்கள் இருக்கிற இடத்துலையும் நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து வேத வாக்காக ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் நல்ல பெரிய பெரிய மனுஷங்களாக இருப்பாங்க. நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. அந்த பிரயாணங்கள்னால நல்லது இருக்கும். வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கும். குழந்தைங்களுக்கு நல்லது நடக்கும். குழந்தைகளோட படிப்பு, அவங்களோட வாழ்க்கை விஷயங்களில் நல்ல விருத்தி இருக்கும். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இளைய சகோதர வழியில் சில பேருக்கு ஏதாவது சண்டை சச்சரவுகள் போயின்னு இருக்குன்னா அதுக்கெல்லாம் ஒரு ப்ராப்பரான ஒரு தீர்வு எட்டப்படும். மூன்றாம் இடம்னு சொல்கிறது வந்து உங்களுடைய தைரியம், வீரியம், விஜயம், வளர்ச்சி இதெல்லாம் கொடுக்கக்கூடியது மூன்றாம் இடம். அங்கே ராகு வந்து உட்கார்ந்துருக்கும் போது என்னன்னா சொல்லுவாங்கல்ல, நம்ம கையை ஊன்றி கரணம் போடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது நம்ம கையை ஊனி வச்சுட்டு தான் நம்ம எதுவுமே பண்ணணும், அடுத்தவங்களை நம்பிட்டு நம்ம இருக்கக்கூடாதுன்னு. அது மூன்றுல ராகு இருக்கிறவங்க ஜனன ஜாதகத்துலேயுமே மூணுல ராகு இருந்தால் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா யாரையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்களால, அவங்க முயற்சினால, அவங்க சந்திக்கக்கூடிய மனிதர்கள்ட்ட அவங்களோட பழக்க வழக்கத்தினால அவங்க ஒரு பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சி எட்டுவாங்க. மூணுல ராகு உட்கார்ந்துருக்கும் போது நேர் எதிரான அந்த ஏழாவது பாகம்னு சொல்லும்போது ஒன்பதாம் இடத்துல கேது, ஒன்பதுல கேத்துவே தகப்பனாருக்கு எடுத்துருமே, ஒன்பதுல இருந்தா நமக்கு பூர்வ பாகியங்கள் அதிர்ஷ்டம்லாம் நமக்கு இருக்காதே, அந்த மாதிரி அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால தான் ராகு அதை ஃபுல்லாக டேலி பண்ணுற மாதிரி கொடுத்துருவார். அப்பாவுடைய ஒரு சப்போர்ட் இல்லாமலே ஜாதகர் வந்து தானே எல்லாமே நல்லபடியாக சாதிச்சுப்பார் வாழ்க்கையில் உண்டான விஷயங்கள் எல்லாம். தெய்வத்தை வந்து இவர் ஒரு தடவை போய் தெய்வத்துக்கிட்டக்க நின்று வேண்டினாலே அவருக்கு அந்த பலன் கிடைக்கும். ஏன்னா மூன்றாம் இடம்னு சொல்றது அவ்வளோ வலுவான இடம். ராகு போய் அங்கே உட்கார்ந்துருக்கும் போது பிரம்மாண்டங்களை கொடுப்பார். இவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து அடுத்தவங்க எப்படி செய்யலான்னு ஒரு ரிஸ்க் எடுக்கணுமா இதில் அப்படின்னு சேஃப் ப்ளே பண்ணுற விஷயத்த இந்த ஜாதகர் துணிச்சலான அதிரடி முடிவுகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அதிரடியாக சாதிப்பார். அதுதான் மூன்றாம் இடம் ராகு. இப்போ தனுராசி தனுர் லக்னக்காரர்கள் இப்போ அந்த நிலைமையில இருக்கீங்க. சரி, இன்னும் என்ன அப்படின்னு கேட்டால், பொதுவாகவே தனுராசிங்கிறது குருவுடைய வீடு இல்லையா? நம்ம என்ன சொல்லுவோம், குருன்னா அடுத்தவங்களுக்கு ஒரு கெடுதல் பண்ணி தான் நன்னா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அதில் நீங்கள் நவாம்சத்தில் எங்கே இருக்குது, உங்களுடைய சந்திரன் எங்கே இருக்கார், அந்த விஷயங்கள்லாம் இருக்குது, எந்த நட்சத்திர பாதம் என்ன, அதெல்லாம் விஷயங்கள் இருக்குது. இருந்தாலுமே பொதுவான இயல்புன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அப்போது நீங்கள் நேர்மையான எண்ணங்கள் கொண்டவராக இருந்து, அதுக்காக மற்ற ராசிக்காரங்களாம் சண்டைக்கு வந்துடக்கூடாது, எங்களுக்கெல்லாம் நேர்மை இல்லையா, நாங்கள் நல்லவங்க இல்லையான்னு ஒரு பொதுவான ஒரு விஷயத்துக்காக சொல்கிறேன். குணாதிசயம் எது மேலோங்கி இருக்கிறது ஒரு மனிதனுக்குன்னு தானே நம்ம பார்க்கணும் எப்பயுமே. எல்லா குணங்களுடைய கலவை ஒரு மனுஷன், அதில் எந்த குணம் மேலோங்கி இருக்கோ அதை தான் நம்ம வந்து அந்த அந்த மனிதனை அப்படிப்பட்டவன் நம்ம சொல்கிறோம். அதுதான் நம்மளுடைய வழக்கு இல்லையா? அப்போது யாரையும் இது பண்ணாமல் நேர்மையான செயல்கள் மூலமாக நம்ம ஜெயிக்கணுங்கும் போது உங்களுடைய முயற்சி அதில் பல மடங்கு நீங்கள் போட்டிங்கன்னா பெரிய பெரிய உயரங்களை எட்ட முடியும். இதில் 4ல் போய் சனி பகவான் உட்கார்றது மட்டும்தான் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இடம்.
ஏன்னா சுகஸ்தானத்தில் கொஞ்சம் செக்கு வைப்பார் சனி பகவான். இப்போ என்ன செய்யணும்னா, ஆனால் ஒரு பாசிட்டிவ் என்னென்னா, உங்களுடைய முயற்சியின் பேரில், சொந்த முயற்சியின் பேரிலேயே நிறைய ஸ்திர சொத்துக்களை வாங்குவீங்க. அதற்குண்டான தனப்பிராப்தம் உங்களுக்கு இருக்கும். இல்லை ஒரு சொத்து சில பேர் வந்து பூர்வீக வழியில் இருக்குது, எனக்கு அது சேலாகி எனக்கு அந்த ஷேர் வருமா, அதெல்லாம் வரும். இப்போ குரு பார்வைப்படுற நேரத்தை வந்து நீங்கள் நல்லா புத்திசாலித்தனமாக யூஸ் பண்ணிக்கணும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் அது வலு இருந்தது அப்படின்னா பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களில் வந்து நீங்கள் ஆதாயத்தை பெற முடியும். இதில் அது எப்போ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் அதிசாரமாக போகிறார் இல்லையா, அப்போ அவர் வந்து உங்களுடைய ராசி இதுக்கு வந்து 8ல் போவார். இருந்தாலும் அவருடைய பார்வை பலம் அங்கே நல்லா இருக்கும். எப்பயுமே குரு தான் நின்ன இடத்தை விட அவர் பார்க்கிற இடத்திற்கு ரொம்ப வலுவேற்றி கொடுப்பார். இப்போ அவர் 8ல் போய் இருக்காருனாலுமே அவர் எங்கே பார்ப்பார், உங்களுடைய எந்தெந்த இடத்தெல்லாம் அவர் பார்க்குறார் அப்படிங்கிறத நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். இப்போ உங்களுக்கு தனஸ்தானத்தை பார்ப்பார், உங்களுக்கு விரயத்தை பார்ப்பார். அப்போது சுப விரயங்களை அதை நம்ம மாற்றிக்கணும். ஏதாவது ஒரு சொத்து சேர்க்கை ஏற்படும், வாகன சேர்க்கை ஏற்படும், தாயார் சுகம் நன்னா இருக்கும், தன் சுகம் நன்னா இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். குருவுடைய பார்வை உங்களுடைய ராசி லக்னத்திற்கு எங்கெங்க படுறதுங்கிறத நீங்கள் கவனிச்சுக்கணும். உங்களுடைய சுய jathagam என்னவோ அதற்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த கோல்சார குரு எங்க வராரோ அவருடைய பார்வைப்படும் இடங்களில் எல்லாம் அந்த பாவகங்களுடைய நல்லவை எல்லாமே பல மடங்கு பெருகி தரும். அதுல வேற ஏதாவது நெகட்டிவ்ஸ் இருந்தாலும் அதையும் நம்ம கவனத்தில் கொள்ளணும். இப்போ ராகு உங்களுக்கு எங்க இருக்கார்? நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். இப்போ நான் தனுராசிக்காரர்கள் எத்தனை பேர் நான் இருந்த வேலையை தனக்கு மரியாதை இல்லைங்கிற காரணத்துக்காக விட்டுட்டு வெளியில வந்து உட்காந்துருக்காங்கன்னு பாருங்க. அவங்க எல்லாருக்குமே அருமையான வேலை கிடைக்கும். அதுவும் எப்படிப்பட்ட வேலை? உங்கள் தகுதிக்கும் திறமைக்கும் நல்ல ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்கும். சம்பளம் முக்கியம் இல்லையா? பணம் உலகத்துல முக்கியமே நமக்கு, எது இருந்தாலும் இல்லைனாலும் பணத்தை கொண்டு எத்தனையோ விஷயங்களை சாதிக்கக்கூடிய காலமாகத்தானே இது இருக்கு. அதனால தனபாவத்துக்கு உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல போய் உட்காரும்போது நீங்க சந்திக்கக்கூடிய மனிதர்கள்லாம் ரொம்ப ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. நல்ல உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறவங்களும் நல்ல உங்களுக்கு வந்து வழிகாட்டியாக இருக்கக்கூடிய மனிதர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். திருமண முயற்சி நிறைய பேருக்கு இந்த வேலையும் இல்லை, கல்யாணத்துக்கு ஃபிக்ஸ் ஆகி கல்யாணத்துக்கு பார்க்கலான்னு பார்த்தா வேலை இல்லாமல் யார் பொண்ணோ மாப்பிள்ளையோ இது பண்ணுவாங்க. இந்த காலத்தில் 2 பேரும் வேலைக்கு போக வேண்டியிருக்கே, எப்படி கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணுறது, இப்படியெல்லாம் கவலையில் இருந்திருப்பாங்க. வெளிநாட்டு முயற்சி பண்ணேன், அந்த வேலை கிடைக்கும்னு காத்துன்னு உட்காந்துன்னு இருக்கேன், 9 மாதம் ஆச்சு, இன்னும் பதிலே வரல அவங்க கிட்ட இருந்து. இந்த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம்னு இந்த டாக்குமெண்டேஷன் கிளியர் பண்ணுறதே பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இப்போ அது எல்லாம் ஒன்று ஒன்றா சால்வ் ஆகும். அப்போது வெளிநாட்டு முயற்சி பண்ணுறேன், அடுத்த வேலைக்கு நான் ட்ரை பண்ணுறேன், ஒரு வேலையை விட்டுட்டேன், இல்லை நான் வந்து என்னுடைய வீசா இந்த மாதிரி இதுக்காகலாம் நான் வெயிட் பண்ணுறதுனால அந்த ஆர்டர் கையில் வர டிலே ஆகுது, அது எல்லாம் இப்போ நடக்கும். இந்த மே மாதம் தொடங்கி வரிசையாக எல்லா விஷயங்களும் அடுத்தடுத்து டக்கு டக்கு டக்குன்னு முடிவாகும். அதில் எந்த விதமான கவலையும் தடைகளுமே இருக்காது. அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னா, ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறையோடு இருக்கணும். இப்போ 3ல் இருக்கிற ராகு வந்து எதையும் பார்ப்பார், உங்களுடைய ராசி லக்னத்தையும் பார்ப்பார். அப்போது அவர் வந்து 5ஆம் இடத்தையும் பார்க்குறார். அப்போ என்னாகும் அப்படின்னா, உங்களுடைய உடம்புல, அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு லிவர் சம்மந்தமான விஷயங்களுக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் மருந்தெல்லாம் சாப்பிட்டுன்னு இருக்கீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கும் போது அது வந்து குருவுடைய வீடாகவே ஆகிறது. குரு பகவான் 7ல் இருக்கிறவர் ஒரு குறைந்த காலத்திற்கு 8க்கு போவார், கடகராசிக்குள்ளே போவார் அதிசாரமாக. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் லேசாக ஏதாவது மைல்டான இதை தான் கொடுப்பார். சிம்பிள் மெடிக்கேஷன்லேயே அது சரியாக போயிடும். பெருசாக உங்களுக்கு வந்து ரோகஸ்தானம்ங்கிறது வந்து பெருசாக அஃபெக்ட் ஆகலை. ஆனால் சனி பகவான் 4ல் உட்காந்து 6 பார்க்குறார், அதனால இந்த காஷன். ஸோ டயபெட்டிக்காக இருக்கிறவங்கெல்லாம் அவங்களுடைய மருந்து மாத்திரைகளை தவறாமல் கரெக்டாக எடுத்துக்கணும். அதே போல் லிவர் சம்பந்தமான அந்த கொழுப்பு சேர்றது சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் கவனத்துடன் இருக்க வேண்டிய காலகட்டம். மற்றபடி நிறைய ட்ராவல் இருக்கும், அதன் மூலமாக நல்ல வளர்ச்சி இருக்கும். அப்பாவோட ஆரோக்கியம், அப்பா சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் மனக்குறை வந்து போகும் நமக்கு. ஏன்னா 9ல் போய் கேது உட்காந்து அது சிம்ம வீடாகவும் போயிடுது இல்லையா? அப்போ என்ன ஆகும்னா அப்பானால அவர் எடுக்கிற சில முடிவுகள் இல்லாட்டி அப்பா சம்பந்தமாக நம்ம சொல்கிற விஷயங்கள் வந்து அவருக்கு மன வருத்தத்தையோ நமக்கு மன வருத்தத்தையோ தர்ற மாதிரி இருக்கும். அதனால அப்பாவுக்கும் நமக்குமான உறவு முறை கொஞ்சம் சுமாராக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. அதனால நீங்களுமே பொதுவாக எடுத்துக்கொள்ள வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தா குரு பகவான் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து தாராளமாக சிவன் வழிபாடு பண்ணலாம். அதே போல் முடிந்தால் ஒரு தடவை திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அது வந்து உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம யாருன்னு நமக்கு புரிய வைக்கும், நம்ம பொட்டன்ஷியல் என்னன்னு நமக்கு புரிய வைக்கும். அதனால் திருச்செந்தூருக்கு முடிஞ்சால் ஒரு தடவை போயிட்டு வாங்க. அது நீங்கள் எந்த நாளில் வேணாலும் போங்க. அது வந்து போயிட்டு இத்தனை மணி நேரம் இருக்கணும் அதெல்லாம் இருந்தாலுமே கூட்டம் இல்லாத ஒரு நாளில் போங்க. செவ்வாய்க்கிழமை தான் போவேன், வெள்ளிக்கிழமை தான் போவேன், சஷ்டிக்கு தான் போவேன்லாம் நம்ம வச்சுக்க வேண்டாம். ஏன்னா இப்போல்லாம் பார்த்தா எல்லாருக்குமே அவங்களுடைய அலுவல் காரணமாக ஒரு நாள் ஃப்ரீயாக கிடைக்கிறதுங்கிறதே பெருசாக இருக்குது. அப்போது எந்த நாளில் போனாலும் இன்னொன்று ஒன்று ஆத்ம சமர்ப்பணம்னு ஒன்று இருக்கணும் நமக்கு. அதாவது நம்மளால தான் எல்லாம் நடக்கிறது அப்படின்னு நினச்சிக்காம நம்மளை நம்பணும். நம்மளுடைய முயற்சி கட்டாயமாக வேணும். தெய்வத்தை மட்டும் கும்பிட்டுண்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருந்தால் சாப்பாடு எங்கேருந்து நமக்கு வரும்? அப்படி கிடையாது. ஆனால் தெய்வத்தின் முன்னால் ஒரு டோட்டல் சரண்டருங்கிறது வேணும். இன்னொன்று போய் உட்கார நேரத்தில் அந்த தெய்வ சிந்தனையோடே இருக்கணும் நம்ம. அதை மட்டும் பண்ணினாலே போதும். அதனால் ஒரு முறை திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, நல்ல வாழ்வு நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். மற்றபடி தனுர் ராசி தனுர் லக்னக்காரர்களுக்கு பெரிய விடிவு காலமே பிறந்துருத்துன்னு சொல்லலாம். அடித்து பட்டையை கிளப்ப போகிறீங்க, கவலையே பட வேண்டாம். வாழ்த்துக்கள். நன்றி.